இந்த வீக்கெண்ட் ரொம்ப சூப்பராகவே போச்சுங்க. நான் எதிர்பாராத விதமாக நாங்கள் கோயிலுக்கு போனோம். ஆக்சுவலாக வந்து சாட்டர்டே எப்பவும் போல் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ டக்குன்னு வந்து அப்பா பிளான் பண்ணிட்டாரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். இத்தனை வயசாகுது, நான் இது வரைக்கும் போனதே இல்லை. ஆனால் என் பசங்களுக்கு வந்து ஏழு வயசு, ஒருத்தனுக்கு வந்து ரெண்டு வயசு தான் ஆகுது. அவங்களுக்கு வந்து அந்த சாமியை பார்க்கறதுக்கு அருள் கிடச்சிருக்கு. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நானுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி கோயிலுக்கு கிளம்பி போயாச்சு. நாங்கள் சாட்டர்டே நைட் கோயிலுக்கு போனோம். சண்டே ஈவினிங் கிளம்பி நைட்டு நாங்கள் ஒரு மணி போல் வீட்டுக்கு வந்தோம். திருச்செந்தூர் போன வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு விலாகாக ஒரு லாங் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் குழந்தைங்களுக்கு நமக்கு என்னென்ன ட்ராவல் எசென்ஷியல்ஸ் எல்லாம் பேக் பண்ணி டக்குன்னு ட்ரிப்புக்கு போகிறோம்னா அதுக்கு என்னென்ன தேவைங்கிறது டக்குன்னு எடுத்து வைக்கிற மாதிரி சின்ன நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாலே டயர்ட் ஆயிடுவோம், இப்போ சொல்லவா வேணும். ஸோ அதனால் வந்து மதி மண்டே ஸ்கூலுக்கு மட்டம் போட்டாச்சு. ஸோ அதனால் டியூஸ்டே தான் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மண்டே ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ ரெஸ்ட் எடுத்தாலுமே அந்த டயர்ட்னஸ் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்க தான் செய்யும் போல் இருக்குது. இன்றைக்கி டியூஸ்டே டியூஸ்டே காலையிலேயே லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். எத்தனை கை இருந்தாலும் பத்தாது போல் இருக்கு, அத்தனை வேலை இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் இந்த பசங்க இதை வேணும் அதை வேணும்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிட்டே இருந்தாங்க. ஸோ வேலையோட வேலையை வந்து லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சு கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை குயிக்காக செஞ்சிட்ருந்தேன். எந்த வேலையும் செய்யலினாலும் சோத்து பிரச்சனை வரக்கூடாதுல்ல, மதியானம் பசிக்கு எப்படி இருந்தாலும். ஸோ அதனால் வந்து காலையிலேயே லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் செஞ்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி எல்லா வேலையுமே காலையிலேயே பார்த்துட்டேன். அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு பார்த்தா இந்த பசங்க எனக்கு அன்றைக்கி எயிட் தேர்ட்டிக்கு மேலே எனக்கு இப்போ நூடுல்ஸ் வேணும்னு கேட்டானுங்க. ஸோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் இருந்துச்சு, சிறுதானிய நூடுல்ஸ், அதுதான் செஞ்சு கொடுத்தேன். லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் மோர் குழம்பு தான் செஞ்சு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. என்னோடய அவசரத்துக்கு பீட்ரூட்டை கட் பண்ணால் ரேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் சாப்பரில் போட்டு கட் பண்ணேன். அது பண்ண தொல்லை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலேயே ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கூட போராடி ஒரு வழியாக கட் பண்ணி பீட்ரூட் பொரியலும் செஞ்சாச்சு. ஸோ எல்லாத்தையும் அறக்க பறக்க எல்லாம் செஞ்சு கொடுத்து ஒரு வழியாக ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. கூடவே கிச்சனையும் அப்பப்போ சைட் பை சைட் க்ளீன் பண்ணிட்டேன். சோம்பேறித்தனமாக இருந்தாலும் இந்த வேலையை நம்ம தானே செஞ்சாகணும், எப்படி இருந்தாலும் நம்ம தான் செஞ்சாகணும். ஸோ அதனால் அந்த வேலையும் பார்த்தாச்சு. நமக்கே இப்படின்னா பசங்க பாவம் தானே. ஸோ அதனால தான் மண்டே லீவ் எடுத்தாச்சு. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அவனும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு போயிருந்தாங்காட்டி காலையில் எந்திரிச்சோடனே கிச்சன் வேலை மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் பெருசாக வந்து வேலை எதுவும் இல்லை. சோம்பலாகவும் டயர்டாக இருந்தங்காட்டி அப்பப்போ வந்து சூடாக ஏதாச்சும் குடிச்சிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஸோ அதனால இடையில வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் இல்லைன்னா பிளாக் காஃபி அந்த மாதிரி போட்டு குடிச்சிட்டே இருந்தேன். இந்த டயர்ட்னஸ் போகிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, நல்லா சுடுதண்ணியில் வந்து நல்லா குளிச்சுட்டு வரணும். ஸோ நெக்ஸ்ட் அந்த வேலை தான். நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தால் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க உங்கள் சோம்பலை தீர்க்க? கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.